Tiruchendur Muruga பக்தர்களுக்கு வணக்கம். தற்போது அங்கே திருச்செந்தூர் கோவிலை சுற்றி என்ன நடைபெற்று கொண்டிருக்கின்றது என்பதை பற்றி இந்த வீடியோவிலே நாம் பார்க்கிறோம். அதாவது அடுத்த மாதம் மகா கும்பாபிஷேகம் நடைபெற இருப்பதையொட்டி கோவிலை சுற்றிலும் பல பராமரிப்பு வேலைகள் விறுவிறுப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. முக்கியமாக கடற்கரையோரத்திலே கடல் அரிப்பு ஏற்பட்டு நீண்ட தூரம் தண்ணீர் உள்ளே வந்திருந்தது. அதையெல்லாம் இப்போது சரி செய்து அங்கே கற்களை கருங்கற்களை கொண்டு வந்து கொட்டி சீர்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, கடற்கரை ஓரமாக இருந்த கம்பிகள் அதெல்லாம் அகற்றப்பட்டு உள்ளது. அங்கே கருணை கடலே கந்தா போற்றி என்று வைக்கப்பட்டிருந்த பலகைகள் போன்றவையெல்லாம் எடுக்கப்பட்டுள்ளது. அதே போல் யானை கட்டி மடம் பக்கத்தில் உள்ள செந்திலாண்டவர் என்ற பலகைகள், வண்ண பலகைகள் எல்லாம் எடுக்கப்பட்டுள்ளது தற்போது. எதற்காக என்றால் பக்தர்கள் லட்சக்கணக்கில் கூடும்போது சுற்றி நின்று கோபுர தரிசனம் கும்பாபிஷேகம் நடைபெறும் போது கவனிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஏற்பாடுகள் எல்லாம் செய்யப்பட்டுள்ளது. ஆகவே இது போன்ற தொடர்ந்த செய்திகளை இந்த சேனலிலே பார்க்க தயாராக இருங்கள். ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வையுங்கள். நன்றி, வணக்கம்.